உடற்பயிற்சி வந்து ரொம்ப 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 அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஏன்னா மனித உடல் உடற்பயிற்சிக்காக, உடல் வேலை செய்து வாழ்கிறதுக்காக ஏற்பட்டது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ஆண்டுகள் வந்து மனிதன் வந்து ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் துரத்தி வேட்டையாடி வாழ்ந்த மிருகமாக இருந்தாங்க. பின்னால் ஒரு 10-14 ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க வந்து விவசாயத்தில் ஈடுபட்ட போதும் 18 மணி நேரம் 14 மணி நேரம் கடினமான உழைப்பில் ஈடுபட்ட மனிதன். இப்போ சடனாக வந்து எல்லாரும் டேபிளில் உட்கார்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ உடல் உழைப்பே இல்லாத ஒரு நிலைக்கு வந்துடுறோம். அப்போது நமக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு, டயபெட்டிஸு, பிபி அதிகமாகிறது, எல்லா நோய்களும், கேன்சர் உட்பட பல்வேறு நோய்கள் அதிகமாகிடும், ஆண்மை குறைவு வரும், குழந்தையின்மை வரும். ஸோ உடற்பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைந்தபட்சம் ஒரு 10,000 அடிகள் நடக்கணும், அல்லது வயதானவர்கள் ஒரு 6,000 அடியாவது நடக்கணும். அல்லது ஸ்விம்மிங், சைக்கிளிங், நமக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் அல்லது என்ன ஒரு உடற்பயிற்சி பிடிக்குமோ அதை கண்டிப்பாக செய்யணும். அது டெஸ்டோஸ்டிரானை அதிகரித்து ஆண்மையை அதிகரிக்கும். இது ஒரு தவறான கருத்து. இது வந்து ஒரு திரைப்படத்தில் ஜோக்காக விவேக் வந்து ஒரு ஜிம்மில் வந்து ஜிம் ஓனரை கிண்டல் பண்ணுறதாக போடப்பட்ட காட்சி. இது ஒரு தவறான விஷயம். அப்பயே நாங்கள் கடுமையாக அதை எதிர்த்தோம். ஏன்னா ஜிம் நீங்கள் பண்ணும்போதோ உடற்பயிற்சி பண்ணாலோ டெஸ்டோஸ்டிரான் சுரந்து ஆண்மையை அதிகரிக்கும். ஆனால் அந்த படத்தில் வந்து ஆண்மை குறை வரும் அப்படின்னு எங்கேயோ யாரோ சொன்னாங்கன்ற மாதிரி அவர் சொல்கிற மாதிரி ஒரு காட்சி வந்திருக்கும். இது நகைச்சுவையாக வரும்போது இந்த காட்சிகள் திரும்ப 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 எல்லா தொலைக்காட்சிகளையும் போடப்பட்டு கிட்டத்தட்ட மூளை முடுக்கெல்லாம் போய் சேர்ந்துடும். ஸோ இதை நடிகர்கள், பாப்புலரான நடிகர்கள் சொல்லும்போது இதெல்லாம் உண்மைன்னு மக்கள் எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதன் அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு தவறான கருத்து இருக்குது. உடற்பயிற்சி நல்லது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆண்மை குறைவை அதை போக்கும், ஆண்மை குறைவை உண்டு பண்ணாது. அதிகமான உடற்பயிற்சியும் ஆணுறுப்பு சைஸுக்கும் சம்பந்தம் இல்லை. குண்டாகும் போது ஆணுறுப்போட சைஸு குறையும், உடற்பயிற்சி செய்யும் போது குறையலாம். அது தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நம்ம உடற்பயிற்சி பண்ணுறோம், ஐஸ் தண்ணிக்குள்ளே கையை விடுறோம், விரல்கள் எல்லாம் சூம்பி போயிருக்கிறத பார்க்குறீங்க. அது என்னென்னா உடம்புல வந்து உள்ள வெப்பத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த பெரிஃபரல் ஆர்கன்ஸ் எல்லாம் சுருங்க வச்சிரும், ஆணுறுப்பும் சுருங்கி போயிடும். அதே மாதிரி உடற்பயிற்சி பண்ணும்போது ரத்த ஓட்டம் வந்து தசைகளுக்கும் ஹார்ட்டு பிரெயினுக்கு தேவைப்படும். அப்போது ஆணுறுப்பையும் கொஞ்சம் சுருங்க செய்து அதில் இருக்க கொஞ்சம் பிளட்டும் பாடிக்கு போகும். இது டெம்பரவரியான ஒரு ஃபெனாமினா. சில் தண்ணியில் உடற்பயிற்சி பண்ணும்போதெல்லாம் ஆணுறுப்பு சுருங்கிறது இயல்பானது. ஆனால் உடற்பயிற்சி பொதுவாக ஆணுறுப்புக்கும் நல்லது, ஆண்மைக்கும் நல்லது.